ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா T N P S C syllabus topic இருக்கிற ஔவையார் பாடல்கள் பற்றிய தகவல்கள் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு தேவிரா புக்கில் என்ன கண்டென்ட் இருக்குன்னு பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு previous year Question பார்க்கலாம். பிற்கால புலவர்கள் பற்றிய தகவல்கள். இவர்கள் பற்றி தனிப்பாடல் திரட்டில் செய்திகள் உள்ளன. ஔவையார் தமிழ் இலக்கிய வரலாற்றில் ஐந்து ஔவையார்கள் உள்ளனர். இவர் பிற்காலத்தில் வாழ்ந்தவர். இப்போ நம்ம யாரை பற்றி பார்க்குறோன்னா சங்க காலத்து ஔவையார். இவர் பிற்காலத்தில் வாழ்ந்தவர். இவர் பாடல் தனிப்பாடல் திரட்டு என்ற நூலில் இடம்பெற்றுள்ளது. இவர் பாடல் தனிப்பாடல் திரட்டு என்ற நூலில் இடம்பெற்றுள்ளது. தஞ்சை சரஸ்வதி மகால் நூல் நிலையத்தில் தனிப்பாடல் திரட்டு என்ற பெயரில் வெவ்வேறு எட்டு நூல்கள் உள்ளன. தனிப்பாடல் திரட்டு வந்து எங்கே இருக்குன்னா தஞ்சை சரஸ்வதி மகால் நூல் நிலையத்தில் தனிப்பாடல் திரட்டு என்ற பெயரில் வெவ்வேறு எட்டு நூல்கள் உள்ளன. புறத்திரட்டு, புறத்திரட்டு சுருக்கம், தமிழ் நாவலர் சரிதை, பன்னுல் திரட்டு, சின்னூல் திரட்டு, பெருந்தொகை, தனிச்செய்யுள் சிந்தாமணி போன்றனவும் திரட்டு நூல்களே. புறத்திரட்டு, புறத்திரட்டு சுருக்கம், தமிழ் நாவலர் சரிதை, பன்னுல் திரட்டு, சின்னூல் திரட்டு, பெருந்தொகை, தனிச்செய்யுள் சிந்தாமணி போன்றனவும் திரட்டு நூல்களே. விருந்திட வேண்டும் என்று கணவன் பட்ட பாடு, தங்கமழை பெய்ய பாடியது, நீதிகள் பல என பாடியுள்ளார். மூவேந்தர்கள் வேளூர் பூதன், கோரைக்கால் ஆழ்வான், சிலம்பி என்ற தாசி போன்றோரை பாடியுள்ளார். ஔவையார் வந்து யாரை பற்றி பாடியிருக்காங்கன்னா மூவேந்தர்கள் வேளூர் பூதன், கோரைக்கால் ஆழ்வான், சிலம்பி என்ற தாசி போன்றோரை பாடியுள்ளார். சொல்லாமலே பெரியர், சொல்லி செய்வர் சிறியர், சொல்லியும் செய்யார் கயவரே, நல்ல குலாம் மாலை வேல்கண்ணாய் கூறு.
உவமை நாடின் பலாமாவைப் பாதிரியைப் பார். ஔவையார். சொல்லாமலே பெரியர் சொல்லிச் செய்வர் சிறியர் சொல்லியும் செய்யார் கயவரே. நல்ல குலாமாலை வேல்கண்ணாய் கூறு உவமை நாடின் பலாமாவைப் பாதிரியாய்ப் பார். ஔவையார். மதியாதார் முற்றம் மதித்தொருகால் சென்று மிதியாமை கோடி பெறும். உண்ணீர் உண்ணீர் என்று உபசரியார் தம் மனையில் உண்ணாமை கோடி பெறும். கோடி கொடுத்தாலும் குடிப்பிறந்தார் தம்மோடு கூடுதல் கோடி பெறும். கோடான கோடி கொடுப்பினும் தன்னுடைய நாக்கோடாமை கோடி பெறும். ஔவையார். தாயோடு அறுசுவை போம் தந்தையோடு கல்வி போம் சேயோடு தான் பெற்ற செல் செல்வம் போம் ஆய வாழ்வு உற்றாருடன் போம் உடன்பிறப்பில் தோள்வலி போம் பொன் தாலியோடு எவையும் போம். ஔவையார். தாயோடு அறுசுவை போம் தந்தையோடு கல்வி போம் சேயோடு தான் பெற்ற செல்வம் போம் ஆய வாழ்வு உற்றாருடன் போம் உடன்பிறப்பில் தோள்வலி போம் பொன் தாலியோடு எவையும் போம். ஔவையார். தஞ்சை மாவட்டத்தில் திருத்துறைப்பூண்டி அருகே உள்ள துளசியார் பட்டணத்தில் ஔவையாருக்கு கோயில் உள்ளது. ஔவையாருக்கு வந்து கோயில் எந்த இடத்துல இருக்குன்னா தஞ்சை மாவட்டத்தில் திருத்துறைப்பூண்டி அருகே உள்ள துளசியார் பட்டணத்தில் ஔவையாருக்கு கோயில் உள்ளது. சென்னை மெரினா கடற்கரையில் இவருக்கும் சிலை உள்ளது. சென்னை மெரினா கடற்கரையில் ஔவையாருக்கும் ஒரு சிலை உள்ளது. ஆத்திச்சூடி. ஆசிரியர் ஔவையார். தமிழ் இலக்கிய நூல் ஆசிரியர்களில் மிகவும் புகழ்பெற்றவர். பன்னெண்டாம் நூற்றாண்டு. ஆத்திச்சூடி அமர்ந்த தேவனை ஏத்தி ஏத்தி தொழுவோம் யாமே என்று இந்நூல் சிவபெருமான் வணக்கத்துடன் தொடங்குகிறது. ஆத்திச்சூடி அமர்ந்த தேவனை ஏத்தி ஏத்தி தொழுவோம் யாமே என்று இந்நூல் சிவபெருமான் வணக்கத்துடன் தொடங்குகிறது. ஆத்தி மாலை அணிந்த இறைவன் சிவபெருமான். ஆத்திச்சூடி என்ற நூலின் தொடக்கத்தால் இந்நூல் பெயர் பெற்றது. அகர வரிசையில் பாடல்கள் இடம்பெற்றுள்ளன. ஓர் எழுத்துக்கு ஒரு பாடலாக மொத்தம் நூற்றி எட்டு பாடல்கள் உள்ளன. ஓர் எழுத்துக்கு ஒரு பாடலாக மொத்தம் நூற்றி எட்டு பாடல்கள் உள்ளன. ஓர் அடியால் மட்டுமே ஒரு பாடல் அமைந்துள்ளது. இதற்கு ஓரோவடி யானும் ஓரே விடத்து இயலும் என்ற யாப்பருங்கலம் விருத்தி உரை மேற்கோள் நூற்பா இலக்கணம். ஓர் அடியில் இரு சீர்கள் மட்டுமே உள்ளன. சிறுவர்கள் மனப்பாடம் செய்வதற்கு ஏற்ற வடிவில் உள்ளது. ஓர் அடியால் நாற்பொருளை கூறும் நூல். ஓர் அடியால் நாற்பொருளை கூறும் நூல் எதுனா ஆத்திச்சூடி. இதே அமைப்பில் பிற்காலத்தில் பல ஆத்திச்சூடி நூல்கள் பல தோன்றின.
பிற்கால ஆத்திச்சூடிகள் எதுனா அறம் செய்ய விரும்பு, இளமையில் கள், சேரிடம் அறிந்து சேர், தையல் சொல் கேளேல். ஔவையார் இயற்றிய பிற நீதி நூல்கள் எது எதுனா கொன்றைவேந்தன், மூதுரை, நல்வழி. ஔவையார் இயற்றிய பிற நீதி நூல்கள் கொன்றைவேந்தன், மூதுரை, நல்வழி. ஔவையார் மொத்தம் நான்கு நீதி நூல்கள் பாடியுள்ளார். ஔவையார் மொத்தம் நான்கு நீதி நூல்கள் பாடியுள்ளார். நெக்ஸ்ட் கொன்றைவேந்தன். ஆசிரியர் ஔவையார். கொன்றைவேந்தன் செல்வம் அடியினை என்றும் ஏத்தி தொழுவோம் யாமே என இந்நூல் சிவபெருமான் வணக்கத்துடன் தொடங்குகிறது. கொன்றைவேந்தன் செல்வன் அடியினை என்றும் ஏத்தி தொழுவோம் யாமே என இந்நூல் சிவபெருமான் வணக்கத்துடன் தொடங்குகிறது. கொன்றை மாலை அணிந்தவன் சிவபெருமான். கொன்றை வேந்தன் சிவபெருமான், அவன் செல்வன் விநாயகன். எனவே இது விநாயகர் வணக்கத்துடன் தொடங்குகிறது என்பார் நாமு வேங்கடசாமி நாட்டார். இந்த கொன்றைவேந்தன் அப்படிங்கிற நூல் வந்து சிவபெருமான் அவன் செல்வன் விநாயகன், எனவே இது விநாயகர் வணக்கத்துடன் தொடங்குகிறது என்பார் நாமு வேங்கடசாமி நாட்டார். கொன்றைவேந்தன் என்ற நூலின் தொடக்கத்தால் இந்நூல் பெயர் பெற்றது. அகர வரிசையில் பாடல்கள் இடம்பெற்றுள்ளன. அங்கே ஆத்திச்சூடி மாதிரியே இங்கேயும் வந்து அகர வரிசையில் வந்து பாடல்கள் வந்து இருக்கு. ஓர் எழுத்திற்கு ஒரு பாடலாக மொத்தம் தொண்ணூற்றி ஒரு பாடல்கள் உள்ளன. ஓர் அடியால் மட்டுமே ஒரு பாடல் அமைந்துள்ளது. இதனை ஓரோவடி யானும் ஓரே விடத்து இயலும் என்பது இலக்கணம். ஓர் அடியில் நாற்சீர்கள் உள்ளன. எளிமை, ஓசை நயம், பொருளாழம் உடைய நூல் எதுனா கொன்றைவேந்தன். அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் கொன்றைவேந்தன். இல்லறம் அல்லது நல்லறம் அன்று கொன்றைவேந்தன். கற்பெனப்படுவது சொல்திறம் பாமை கொன்றைவேந்தன். குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை கொன்றைவேந்தன். திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு கொன்றைவேந்தன். மூதுரை. ஆசிரியர் ஔவையார். வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் என்று இந்நூல் விநாயகர் வாழ்த்துடன் தொடங்குகிறது. தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சேர்வர் தமக்கு என பாடல் முடிகிறது. வாக்குண்டாம் நல்ல மனம் உண்டாம் என்று இந்நூல் விநாயகர் வாழ்த்துடன் தொடங்குகிறது. தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சேர்வர் தமக்கு என பாடல் முடிகிறது. மொத்தம் முப்பது வெண்பாக்கள் உள்ளன. அனைத்தும் நேரிசை வெண்பாக்கள். எளிமையான உவமைகளை எடுத்துக்காட்டி உயர்ந்த நீதியினை சொல்லும் நூல் எதுனா மூதுரை. எளிமையான உவமைகளை எடுத்துக்காட்டி உயர்ந்த நீதியினை சொல்லும் நூல் மூதுரை.
நெல்லுக்கு இறைத்த நீர் வாய்க்கால் வழியோடி புல்லுக்கும் ஆங்கே பொசியுமாம் தொல் உலகில் நல்லார் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லாருக்கும் பெய்யும் மழை உடன் பிறந்தார் சுற்றத்தார் என்றிருக்க வேண்டா உடன் பிறந்தே கொல்லும் வியாதி உடன் பிறவா மாமலையில் உள்ள மருந்தே பிணி தீர்க்கும் அம்மருந்து போல்வாரும் உண்டு. மூதுரை. நல்வழி. ஆசிரியர் ஔவையார். பாலும் தெளித்தேனும் பாகும் பருப்பும் இவை நாலும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா என விநாயகர் வாழ்த்துடன் தொடங்குகிறது. இந்த நல்வழி பாட்டு எப்படி தொடங்குதுன்னா, பாலும் தெளித்தேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா என விநாயகர் வாழ்த்துடன் தொடங்குகிறது. மொத்தம் நாற்பது வெண்பாக்கள் உள்ளன. அனைத்தும் நேரிசை வெண்பாக்கள். நூல் தோன்றிய காலத்து உலக நடப்பினை படம் பிடித்து காட்டும் நூல் எதுனா நல்வழி. நூல் தோன்றிய காலத்து உலக நடப்பினை படம் பிடித்து காட்டும் நூல் நல்வழி. ஜாதி இரண்டொழிய வேறில்லை சாற்றுங்கால் நீதி வழுவா நெறிமுறையின் மேதினியில் இட்டார் பெரியோர் இடாதோர் இழிகுலத்தார் பட்டாங்கில் உள்ள படி. நல்வழி. ஜாதி இரண்டொழிய வேறில்லை சாற்றுங்கால் நீதி வழுவா நெறிமுறையின் மேதினியில் இட்டார் பெரியோர் இடாதார் இழிகுலத்தார் பட்டாங்கில் உள்ள படி. நல்வழி. ஆன முதலின் அதிகம் செலவானால் மானம் அழிந்து மதிகெட்டு போன திசை எல்லாருக்கும் கள்ளனாய் ஏழ்பிறப்பும் தீயனாய் நல்லாருக்கும் பொல்லனாம் நாடு. நல்வழி. ஆன முதலின் அதிகம் செலவானால் மானம் அழிந்து மதிகெட்டு போன திசை எல்லாருக்கும் கள்ளனாய் ஏழ்பிறப்பும் தீயனாய் நல்லாருக்கும் பொல்லனாம் நாடு. நல்வழி. இப்போ நெக்ஸ்ட்டு previous year Question பார்க்கலாம். tnpsc syllabus topic இல் இருக்கிற அறநூல்களில் ஔவையார் பாடல்கள் தான் இப்போ பார்க்க போகிறோம். மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையன். இப்பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் மூதுரை. மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையன். இப்பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் மூதுரை. பொறுத்துக. மதியாதார் முற்றம் மிதியாமை கோடி பெறும்.
உபசரிக்காதார் மனையில் உண்ணாமை கோடி பெறும். குடிப்பிறந்தார் தம்மோடு கூடுவது கோடி பெறும். கோடானு கோடி கொடுப்பினும் சொன்ன சொல் தவறாமை கோடி பெறும். மதியாதார் முற்றம் மிதியாமை கோடி பெறும். உபசரிக்காதார் மனையில் உண்ணாமை கோடி பெறும். குடிப்பிறந்தார் தம்மோடு கூடுவது கோடி பெறும். கோடானு கோடி கொடுப்பினும் சொன்ன சொல் தவறாமை கோடி பெறும். பாடல் அறிந்து பொருத்துக. காலை மாலை உலாவி நிதம் கவிமணி. மீதுண் விரும்பேல் ஔவையார். திடம்பட மெஞ்ஞானம் சேரவும் மாட்டார் திருமூலர். மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு திருவள்ளுவர். இதில் ஔவையார் பற்றி என்ன இருக்குன்னா, மீதுண் விரும்பேல் ஔவையார். தமிழ் மகள் என பாரதியாரால் அழைக்கப்பெற்ற பெண்பாற் புலவர் ஔவையார். தமிழ் மகள் என பாரதியாரால் அழைக்கப்பெற்ற பெண்பாற் புலவர் ஔவையார். மன்னருக்கு தன் தேசமல்லால் சிறப்பில்லை, கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது? மூதுரை. மன்னருக்கு தன் தேசமல்லால் சிறப்பில்லை, கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் மூதுரை. ஔவையார் இயற்றிய நூல்கள் நல்வழி, மூதுரை. ஔவையார் இயற்றிய நூல்கள் நல்வழி, மூதுரை. திரைக்கடலோடியும் திரவியம் தேடு என்றவர் யார்? ஔவையார். திரைக்கடலோடியும் திரவியம் தேடு என்றவர் யார்? ஔவையார். மீதுண் விரும்பேல் இவ்வடியின் பொருள் வயிறு புடைக்க உண்ணுதல் நோய்க்கு இடம் அளிக்கும். மீதுண் விரும்பேல் இவ்வடியின் பொருள் வயிறு புடைக்க உண்ணுதல் நோய்க்கு இடம் அளிக்கும். திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு என கூறியவர் ஔவையார். திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு என கூறியவர் ஔவையார். வயிறு புடைக்க உண்டால் நோய்க்கு இடமளிக்கும் என்று கருதி மீதுண் விரும்பேல் என்று கூறியவர் யார்? ஔவையார். வயிறு புடைக்க உண்டால் நோய்க்கு இடமளிக்கும் என்று கருதி மீதுண் விரும்பேல் என்று கூறியவர் யார்? ஔவையார்.
திரைக்கடலோடியும் திரவியம் தேடு என்றவர் ஔவையார். திரைக்கடலோடியும் திரவியம் தேடு என்றவர் ஔவையார். சிறு எறும்பும் அதன் கையினால் என்சாண் உடையதே என்றவர் ஔவையார். சிறு எறும்பும் அதன் கையினால் என்சாண் உடையதே என்றவர் ஔவையார். பொருத்துக. அறிவு அற்றம் காக்குங்கருவி திருக்குறள். அந்த கேணியும் எந்திர கிணறும் பெருங்கதை. தீம்பிலி எந்திரம் பந்தல் வருந்த பதிற்று பத்து. அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி ஔவையார். அறிவு அற்றம் காக்கும் கருவி திருக்குறள். அந்த கேணியும் எந்திர கிணறும் பெருங்கதை. தீம்பிலி எந்திரம் பந்தல் வருந்த பதிற்று பத்து. அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி ஔவையார். அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி என்று கூறியவர் ஔவை. அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி என்று கூறியவர் ஔவை. நீலமணி மிடற்று ஒருவன் போல மன்னுக பெரும நீயே. இவ்வாறு ஔவையாரால் பாடப்பெற்ற மன்னர் யார்? அதியமான் நெடுமான் அஞ்சி. நீலமணி மிடற்று ஒருவன் போல மன்னுக பெரும நீயே. இவ்வாறு ஔவையாரால் பாடப்பெற்ற மன்னர் யார்? அதியமான் நெடுமான் அஞ்சி. இதில் திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு என்பது யாருடைய மொழி? ஔவையார். இதில் திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு என்பது யாருடைய மொழி? ஔவையார். மீதுன் விரும்பேல் என்றவர் ஔவையார். மீதுன் விரும்பேல் என்றவர் ஔவையார். மன்னனுக்கு தன் தேசமல்லாற் சிறப்பில்லை, கற்றோருக்கு சென்ற விடமெல்லாம் சிறப்பு. இப்பாடலடிகளை இயற்றிய புலவர் ஔவையார். மன்னனுக்கு தன் தேசமல்லாற் சிறப்பில்லை, கற்றோருக்கு சென்ற விடமெல்லாம் சிறப்பு. இப்பாடலடிகளை இயற்றிய புலவர் ஔவையார். மீதுன் விரும்பேல் என்று கூறியவர் ஔவையார். மீதுன் விரும்பேல் என்று கூறியவர் ஔவையார். பொருத்துக. மூதுரை ஔவையார். வெற்றி வேற்கை அதிவீரராம பாண்டியர். நன்னெறி சிவப்பிரகாசர். அறநெறிச்சாரம் முனைப்பாடியார். மூதுரை ஔவையார். வெற்றி வேற்கை அதிவீரராம பாண்டியர். நன்னெறி சிவப்பிரகாசர். அறநெறிச்சாரம் முனைப்பாடியார்.
திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு இக்கூற்றுக்குரியவர் யார்? ஔவையார். திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு இக்கூற்றுக்குரியவர் யார்? ஔவையார். எறும்பும் தன் கையில் என் சாண் என பாடியவர் ஔவையார். எறும்பும் தன் கையில் என் சாண் என பாடியவர் ஔவையார். மீதுன் விரும்பேல் என்றவர் ஔவையார். மீதுன் விரும்பேல் என்றவர் ஔவையார். தொடரும் தொடர்பும். புரைதீர் நல்லறம் போற்றி கேண்பின். சீத்தலை சாத்தனார். தமிழ்நாட்டின் ரசுல் கம்சதேவ் பாரதிதாசன். என் கடன் பணி செய்து கிடப்பதே திருநாவுக்கரசர். அணுவை துளைத்தேல் கடலை புகட்டி ஔவையார். புரைதீர் நல்லறம் போற்றி கேண்பின் சீத்தலை சாத்தனார். தமிழ்நாட்டின் ரசுல் கம்சதேவ் பாரதிதாசன். என் கடன் பணி செய்து கிடப்பதே திருநாவுக்கரசர். அணுவை துளைத்தேல் கடலை புகட்டி ஔவையார். எவ்வழி நல்லவர் ஆடவர் அவ்வழி நல்லை வாழிய நிலனே என்று பாடிய புலவர் யார்? ஔவையார். எவ்வழி நல்லவர் ஆடவர் அவ்வழி நல்லை வாழிய நிலனே என்று பாடிய புலவர் யார்? ஔவையார்.